Welcome to kcp tv. தமிழக அரசியல் களம் ஜில்லுன்னு பெய்கிற மழையிலும் ரொம்பவும் சூடாக இருக்குதுன்னே சொல்லலாம். நாள்தோறும் நடக்கும் அரசியல் திருப்பங்களால 2021ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுகவும் பாஜகவும் டமால் டுமில்னா திமுகவும் காங்கிரசும் டனால் பனால் ஆகிருச்சு. திமுகவிற்கு காங்கிரஸ் கூட்டணி துணையா சுமையாங்கிறதா தெரிஞ்சுக்கலாம் இந்த காணொலியில. நானும் அரசியல் கட்சி தான் டவுலத்தா தெரிஞ்ச காங்கிரஸ் கட்சிக்கு பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் ஆப் அடிச்சு சைலண்டா குறை வச்சிருச்சு. பீகார் சட்டமன்ற தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைமையிலான கூட்டணியில 70 இடங்களை போராடி பெற்ற காங்கிரஸ் அதுல 19 இடங்களை மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கு. 243 தொகுதிகள் கொண்ட சட்டமன்றத்தில் காங்கிரஸ் மட்டுமே 51 இடங்களில் தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த விவாதம் பீகார் அரசியல மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் கூட்டணியிலும் ஒரு பேசுபொருளாகியிருக்கு. தமிழகத்தில் 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 63 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் 5ல் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கு. 2016 சட்டமன்ற தேர்தலில் 41 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் 8 தொகுதியில் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த தோல்வியான்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா ஆகிய மாநிலங்கள்லையும் காங்கிரஸோட ஸ்ட்ரைக் ரேட் குறைஞ்சிருக்கு. மிகவும் பலவீனமான பாஜக தொடர்ந்து ஏதாவது ஒரு அரசியல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு பாஜக கட்சியின் சார்பாக ஒரு நியூஸ் கண்டென்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் காங்கிரஸ்க்கு அப்படி ஒரு விசிபிலிட்டி இல்லைன்னு தான் சொல்லணும். இதற்கிடையே தமிழக காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் திரு குண்டுராவ், நாங்கள் பேரமெல்லாம் பேச மாட்டோம், தேவையான இடங்கள் வெற்றி பெறுவதற்கு சாத்தியக்கூறுள்ள இடங்கள் மட்டுமே கேட்டு வாங்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கூட்டணி கட்சியோட வெற்றி தான் முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவரோட இந்த அறிக்கை தமிழகத்தில் காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க சொல்லுங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி துணையா சுமையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kcp TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.